Sakthi vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
Sakthi vikatan வாசகர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம துலா லக்னத்தில் பிறந்தவங்களுடைய கேரக்டர், உங்களுக்கான பலன்கள், இது அத்தனையுமே நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். இந்த துலா லக்னம்னாலே வானமண்டலத்தில் ஏழாவது லக்னம், அதாவது ஏழாவது ராசி. இந்த ராசியில் நீங்கள் லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. இந்த துலா லக்னத்துக்கு அதிபதினு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் தான் அழகு, இளமை, இன்ப சுகபோகங்களுக்கான அதிபதி. அவருடைய லக்னத்திலே நீங்கள் பிறந்திருக்கிறது ஓரளவுக்கு சிறப்பானதான் தான் சொல்லணும். ஏன்னா சுக்கிரன் இறந்தவர்களை பிழைக்க வைக்கக்கூடியவர், ஆற்றல் உள்ளவர், அசுரர்களுக்கெல்லாம் குருவானவர் அவர். அப்படிப்பட்டவருடைய அனுக்கிரகத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை இன்பங்களையும் அனுபவிக்க வேண்டிய ஒரு ஆர்வம், அதற்கான முயற்சி, அதில் வெற்றியடைவதற்கான வழிவகைகள் அத்தனையுமே உங்களுக்கு இயற்கையாகவே அமையும். அதற்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு உதவிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தனால ஏதாவது ஒரு பெண்களால் உங்களுக்கு சகாயங்கள், ஆதாயங்கள் அமைவதற்கான ஒரு சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் உங்களுடைய லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. ரெண்டாம் இடம் பேச்சு, கல்வி, படிப்பு, இதெல்லாமே ரெண்டாம் இடம் தான். செவ்வாய் வர்றதுனால தேவையில்லாத பேச்சை நீங்கள் எப்பயுமே குறைக்கணும், அளந்து பேசணும். அப்படி இருந்தால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு போகலாம். தேவையற்ற பேச்சுக்களை குறைக்கணும். கல்வி நல்லா இருக்கும் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும். குடும்பமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாக குரு வர்றார். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். மூன்றாம் இடம் பாப்புலாரிட்டி. எப்பயுமே உங்களுக்கான ஒரு கிரேஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்கள் மேலே. உங்களுக்கான ஒரு குரூப், உங்களுக்கான ஒரு பப்ளிசிட்டி, உங்களை பற்றிய ஒரு நல்ல விதமான விஷயங்கள் அத்தனையும் இருக்கும். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடம் சகோதர சகோதரிகள், அவர்களால் உங்களுக்கு சகாயங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதோட மூன்றாம் இடம் முயற்சி. எப்பயுமே எதுக்காவது ஒன்றை முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அல்லது படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதில் ஒன்று ஏர்னிங் ப்ளஸ் லேர்னிங்கிற மாதிரி எதையா ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. நான்காம் இடம் அம்மா, சனி பகவானாக வர்றாரு. அது மட்டும் இல்லை, ப்ராப்பர்ட்டி, சொத்து, இதெல்லாமே உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு. அம்மா மேலே அஃபெக்ஷன், அவங்க உங்கள் மேலே பிரியம், இதெல்லாமே உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக சனி. ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள், குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி. அதே சமயத்தில் அவர்களால் நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள், ஸ்ட்ரகிள் அதுவும் உண்டு.
கலைத்துறையில் ஈடுபாடு, அதில் உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, இது அத்தனையுமே உங்களுக்கு அமைவதற்கான இயற்கை வாய்ப்பு உண்டு. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய துலா லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியாக குரு வர்றாரு. 6ஆம் இடம் வேலை, 6ஆம் இடம் சர்வீஸ், 6ஆம் இடம் கடன், நோய். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் குரு 6ஆம் இடமாக வர்றதுனால பிறந்த இடம் விட்டு ஊர் விட்டு ஊர் போய் நீங்கள் வேலை ஒரு சிலருக்கு அமையும். ஒரு சிலருக்கு வெளிநாடு, வெளிமாநிலங்களில், தூர தேசங்களில் வேலை அமையும். நிறைய லோன் வாங்குவீங்க, வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. விரயங்களும் நிறைய ஆகிக்கிட்டே இருக்கும். கடனும் ஒரு பக்கம் கூடிக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் அடைச்சிக்கிட்டே இருப்பீங்க, இன்னொரு பக்கம் கூடிக்கிட்டே இருக்கும். 7ஆம் இடம் உங்களுடைய கணவன் அல்லது மனைவி வாழ்க்கை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். செவ்வாய் உடைய இருக்கிறனால கட்டுக்கோப்பான ஒரு வாழ்க்கை, ஒரு நடைமுறை வாழ்க்கையாக இருந்துக்கிட்டு இருக்கும். 8ஆம் இடம் சுக்கிரனுடைய வீடு. ஏன்னா உங்கள் லக்னாதிபதியை 8ஆம் அதிபதியாக வர்றதுனால உங்களை பற்றிய முயற்சி எப்படி இருக்குதோ அதே சமயத்தில் உங்களை பற்றிய ஒரு சில பிரச்சனைகளும் நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா 8ஆம் இடம் ஸ்ட்ரகிள் ஃபார் லைஃப், போராட்டம் தான். போராடி போராடியே முன்னுக்கு வர வேண்டிய காலம், நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டிய காலம், இறுதியில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு அதிபதியே சுக்கிரன், சுக்கிரன் தான் விசேஷமானவர். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியாக புதன் வர்றாரு. 9ஆம் இடம் தகப்பனார், அப்பா மேலே ரொம்ப அஃபெக்ஷன். 9ஆம் இடம் ஹையர் ஸ்டடி, 9ஆம் இடம் வெளிநாடு. இதுக்கான நிறைய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, முன்னோர்கள் மூத்தோர்களுடைய அனுகூலம், தெய்வ அனுகூலம், இதெல்லாமே உங்களுக்கு 9. உங்களுடைய லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியாக சந்திரன் வர்றாரு. விசேஷம். 10ஆம் இடம் நம்முடைய ப்ரொஃபஷன் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் சந்திரனாக வர்றதுனால விட்டு விட்டு ஒரு சிலருக்கு நடக்கும். நிரந்தர வேலை இல்லாமல் அடிக்கடி சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன், தொழில் மாற்றங்களை செய்ய வேண்டிய காலம் ஒரு சிலருக்கு உண்டு. அதே சமயத்தில் உங்களுக்கான கௌரவம், அந்தஸ்து, புகழ் எந்த சந்தர்ப்பத்திலையும் விட்டு போகாத ஒரு சந்தர்ப்பமும் அமையும். உங்களுடைய லக்னத்துக்கு 11ஆம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. உங்களுக்கு நண்பர்களால் சகாயம், ஆதாயம் அது மெயினாக உண்டு. ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும். மூத்த சகோதரர்கள் இருந்தால் அவங்களால் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். ஏன்னா 11ஆம் இடம் சூரியன் உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய லக்னத்திற்கு 12ஆம் அதிபதியாக புதன் வர்றார். 12ஆம் இடம் விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள். அது மட்டுமல்ல, 12ஆம் இடம் அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு அமையும் புதன் இருக்கிறதுனால. அடிக்கடி உடல் ஆரோக்கிய, ஹெல்த் கண்டிஷன் பாதிப்பு, மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ், யாருக்காவது வைத்திய செலவுகள், நான் முதலே சொன்ன மாதிரி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், 12 வந்தால் வட்டி கட்ட வேண்டிய காலங்கள், இது அத்தனையுமே உண்டு. இருந்தால் கூட உங்களுடைய லக்னம் துலா லக்னமாக இருப்பதால், சுக்கிரனுடைய ஆதிக்கத்திலே நீங்கள் பிறந்தவர்களாக இருப்பதால் இன்ப சுகபோகங்களை அனுபவிப்பதற்கு சில சமயங்களில் பஞ்சம் இருக்காது. நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல், நினைச்சதை அடைய வேண்டும் என்ற ஆர்வம், விடாமுயற்சி, எல்லாத்துக்கும் மேலே தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அது அதிகமாகவே உங்களுக்கு உண்டு. உங்கள் மனசுக்கு பட்டதை உடனே செய்வீங்க. அதிகமாக ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டீங்க, அதிகமாக யாரையும் நம்ப மாட்டீங்க. பட் இருந்தால் கூட உங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யக்கூடிய ஆற்றல், அதில் வெற்றி அடைவதற்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.